தமிழ் பேசும் மக்களுக்கும் தெற்கிலே இருக்கக்கூடிய சிங்கள மக்களுக்கும் இடையிலே வரக்கூடிய நல்லிணக்கத்துக்கு நீங்கள் முட்டுப்புள்ளி வைக்கின்ற ஒரு விடயமாகத்தான் இதை பார்க்க வேண்டும்.
மாணவி ஒரு ஒரு மன வைத்தியரிடமிருந்து அந்த வைத்தியம் பெற்றதாகவும்.
உறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னா பாராளுமன்றம் அமர்வு நடந்திருக்கின்றது. பாராளுமன்றத்தில் நிறைய விவாதங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. முக்கியமான விடயமாக மாணவி அம்சிதாவினுடைய மரணம் தொடர்பாக நிறைய விவாதங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னு சொன்னா ramanathan archuna அவர்கள் வந்து இன்றைய அவையில இருந்து வெளியேற்றப்பட்டிருக்கின்றார். அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னா கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், அதே நேரம் ஸ்ரீதரன் அவர்கள் அதாவது இருபத்தி எட்டாம் தேதி வெளியிடப்பட்டிருந்த வர்த்தமானி தொடர்பாக வந்து, அதாவது தமிழ் மக்களுடைய காணி தொடர்பாகவுமே நிறைய விடயங்களை பேசியிருக்கிறார்கள். எல்லாவற்றையும் தொகுத்து காணொலியில் பார்க்க போகின்றோம். நம்ம நேரடியாகவே காணொலிக்கு போவோம். முக்கியமான விடயமாக இன்றைக்கு மாணவி அம்சிதாவினுடைய மரணம் தொடர்பாக பாராளுமன்றத்தில் நிறைய விவாதங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. மாணவி அம்சிதாவினுடைய மரணத்தினுடைய அடிப்படை காரணங்கள், அதனுடைய முழுமையான விளக்கம் எல்லாமே எங்களுக்கு தெரியும். அதாவது ஒரு பாட பாடசாலை மாணவி அந்த பாடசாலை ஆசிரியரால் பாலியல் சீண்டலுக்கு வந்து உட்படுத்தப்பட்டிருக்கின்றார். விசாரணையில அந்த அந்த மாணவியை ஒரு மனநில மனநலம் பாதித்தவர் சொல்லி வந்து போலீசாருக்கு வந்து அந்த பாடசாலை வட்டாரங்களை தெரிவித்திருக்கின்ற நிலையில அந்த மாணவி ஒரு தனியார் கல்வி ஆசிரியரால் வந்து பல பேருக்கு முன்னால் வந்து அந்த விடயத்தை சொல்லி அவமானப்படுத்தப்பட்டிருக்கின்றார். அந்த அடிப்படையில் தான் வந்து அந்த மாணவி தற்கொலை செய்து கொண்டார், அதாவது தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்து கொண்டார்னு சொல்லி எல்லா பெற்றோர் வந்து ஊடகங்களுக்கு வெளிப்படுத்தியிருந்தது. தொடர்பாக வந்து இன்றைய தினம் போராட்டம் வந்து இடம்பெற்றிருந்தது. இது தொடர்பில் இன்றைய பாராளுமன்றம் வந்து விவாதங்கள் இடம்பெற்றிருந்தது. நாடா நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் அவர்கள் வந்து இந்த மாணவிக்கு நீதி கோரி வந்து நிறைய விடயங்களை வந்து கதைத்திருக்கிறார். அதிலே பாத்தீங்கன்னு சொன்னா, அதாவது இன்றைக்கு அவருடைய போராட்டம் அவர்கள் வந்து சட்டத்தை கையில் எடுக்கவில்லை, அவர்கள் போராட்டம் தான் செய்கிறார்னு சொல்லி கதைத்திருந்தார். அதே நேரம் அந்த போராட்டத்திற்கு பாத்தீங்கன்னு சொன்னா கண்ணீர் புகை அடிக்க அடிக்க போவதாக வந்து இந்த போலீசார்கள் வந்து எடுத்த தீர்மானத்தை மாற்றி சொல்லியும் அதை தடுக்க சொல்லியுமே வந்து மனோ கணேசன் அவர்கள் வந்து கதைச்சிருக்கின்றார். இதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா பெண்கள் விவகார அமைச்சராக இருக்கக்கூடிய சரோஜினி போல்ராஜ் அவர்கள் வந்து ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது நீங்கள் பிரச்சனைன்னு சொல்லி சொன்னா அதை வந்து சமூக ஊடகங்கள் மூலம் வந்து தீர்க்க முடியாது, அந்த நாட்டினுடைய அமைதியை வந்து கேள்விக்குறியாக ஒரு சரியான வழிமுறையில அதனுடைய ஒரு பொறிமுறையில போக வேணும்னு சொல்லி சொல்லிட்டு தான் விசாரிச்சதன் அடிப்படையில தங்களுடைய விசாரணை அடிப்படையில அந்த பெண், அதாவது சிறுமி பாத்தீங்கன்னு சொன்னா டிசம்பர் மாதத்திலே தான் இந்த பிரச்சனை ஆரம்பித்திருக்குன்னு சொல்லியும், அதே நேரம் அந்த மாணவி பாத்தீங்கன்னு சொன்னா மனநலம் பாதிக்கப்பட்டதுக்காக மருத்துவங்கள் எடுத்ததற்காகவும் அந்த மருந்துகள் எடுத்ததற்கான ஆதாரம் இருக்குன்னு சொல்லியுமே அவ சொல்லியிருக்கா. பெற்றோர்கள் தன்னை சந்திக்கவில்லைன்னு சொல்லி சொல்லியிருக்கின்றார். அதுக்கு மனோ கணேசன் பாத்தீங்கன்னு சொன்னா எழுந்து பேசுகின்றார். அவர்கள் பெற்றோர்கள் வரவில்லை என்றால் என்ன, நீங்கள் போங்கள், உங்கள் அதிகாரிகளை அனுப்புங்கள், அவர்கள் பிள்ளை இழந்து விட்டிருக்கின்றார்கள், நீங்கள் கதைக்கலாம் தானே சொல்லி கதைச்சிருக்கிறார். அதே நேரம் பெண் அந்த அந்த மாணவியை மனநலம் பாதிக்கப்பட்டவர் சொல்லி சித்தரிக்க வேண்டாம்னு சொல்லியுமே அவர் நிறைய விடயங்களை கதைச்சிருக்கின்றார். அதில் அவ அதை அதுக்கு பிறகு சரோஜினி போல்ராஜ் என்ன சொல்றாருன்னா, தான் வந்து சொன்ன விடயங்கள் வந்து இந்த விசாரணை அடிப்படையில தானே இப்படி சொல் சொல்லியிருக்குன்னு சொல்லியும், அதே நேரம் அவர்கள் தன்னை சந்திக்கவில்லைன்னு சொல்லி சொன்ன காரணம் இந்த போராட்டத்துக்கு வந்துமே தான் சந்திக்க கோரியதாகவும் அவர்கள் வரவில்லைன்னு சொல்லி வந்து அவர்கள் விளக்கத்தை வந்து குறிப்பிட்டிருக்கிறார். இப்படியாக அந்த மாணவிக்கான நீதிக்கான ஒரு போராட்டம் குரல் எழுந்திருக்குன்னு சொல்லிட்டு தான் சொல்ல வேண்டும். இந்த நிலையில கல்வி அமைச்சுமே இந்த விடயத்துல வந்து அதிக கவனம் செலுத்தி இருக்கின்றது. அந்த ஆசிரியர் தொடர்பாகவும் அந்த பாடசாலையில வந்து அதிபரை விசாரிக்கிறதுக்காகவே வந்து நடவடிக்கை வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் பாடசாலை அந்த ஆசிரியரை பார்த்தீங்கன்னு சொன்னா இடமாற்றம் செய்வதற்குமே வந்து ஒரு அறிக்கை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இப்படியாக அந்த மாணவியினுடைய மரணத்திற்கான ஒரு நீதிக்கான குரல் வந்து எழுந்திருக்கிறேன்னு சொல்லித்தான் நினைக்கின்றேன். தொடர்ச்சியாக பொறுத்திருந்து பார்ப்போம். இப்படி இருக்கையில பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு மாலை நேரத்துல வந்து கிடைத்த ஒரு செய்தி, ramanathan archuna அவர்கள் சபையில இருந்து விலக்கப்பட்டிருக்கின்றார், வெளியேற்றப்பட்டிருக்காருன்னு சொல்லி ஒரு செய்தி ஒன்று கிடைத்திருக்கின்றது. ஏன் விலக்கப்பட்டார்? இவர் சபையை மதிக்கவில்லை என்று சொல்லியும், அதாவது அவை தலைவருடைய வார்த்தைகளுக்கு வந்து கட்டுப்படவில்லை என்று சொல்லி வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. அம்சிதா தொடர்பான இந்த மரண விவாதங்கள் வந்து போய்கொண்டிருக்கிறது. நிறைய இடை இடைமறித்து இடைமறித்து கதைச்சதாகவும், அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா அவர் வந்து தன்னை கட்டுப்படுத்த சொல்லி அவை தலைவர் சொல்லவில்லை, இவர் வந்து கட்டுப்படுத்தவில்லை, தொடர்ச்சியாக கதைச்சு கொண்டிருந்ததாகவே வந்து அவர் மீது ஒரு குற்றம் குற்றம் வைக்கப்பட்டிருக்கின்றது. இதன் அடிப்படையில இப்ப பிமல் ரத்நாயக்கா என்ன செய்யறாருன்னா எழும்பி வந்து சொல்றாரு, இந்த நிலையை கட்டளை கட்டளையில அவையை மதிக்காதவர்களை வந்து வெளியேற்ற மிகுதி இருக்கிற சபையில இருந்து வந்து வெளியேற்ற முடியும்னு சொல்லி பிமல் ரத்நாயக்கா சொல்றதுக்கு அமைய ஆஹ் archuna ramanathan அவர்கள் வந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார். அவர்களுக்கு அவருக்கு பாத்தீங்கன்னு சொன்னா எட்டு அமர்வுக்கு வந்து தடையும் தடையுமே வந்து அவருடைய குரலை வந்து அவர் பேசுவதை வந்து ஒலி மற்றும் ஒளிபரப்ப தடை விதிக்கப்பட்டிருந்தவை வந்து இந்த இடத்துல வந்து சொல்ல வேண்டிய விடயம். இதுல அந்த முக்கியமா நோட் பண்ண வேண்டிய விடயம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த பிமல் ரத்நாயக்கா இருக்கிறது தானே, அவர் பெரிய நல்ல ஆள் மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா எடுத்து கொடுக்குறாரு, அந்த பொயின் சத்து கொடுக்குற மாதிரி இப்படி செய்யலாம், இந்த நிலையை கட்டளை கீழே வந்து இப்படி அஹ் அவைத் தலைவரை வந்து அவமதித்தால் அதை கட்டுப்படாட்டி வந்து இந்த சட்டத்துக்குள்ள வந்து அவரை வந்து வெளியேற்றலாம் அந்த மாதிரி அவர் எடுத்து கொடுத்திருக்கின்றார். தொடர்ச்சியாக பார்ப்போம் archuna ramanathan அவர்கள் இது தொடர்பாக என்ன சொல்ல போகிறார், இது தொடர்பாக என்ன விளக்கம் அவர் சொல்கிறார் நான் அவர் என்ன சொல்லுகிறார் என்பதை நான் பொறுத்திருந்து தொடர்ச்சியாக உங்களுக்கு அப்டேட்ஸ் தொடர்ச்சியாக பார்ப்போம். அவர் என்ன சொல்ல சொல்லி இருக்கின்றார், அவர் அது தொடர்பாக என்ன சொல்ல இப்படியான நிலையில இவர் வந்து அவையில இருந்து வெளியேற்றப்பட்டிருக்கின்றார். இது தொடர்பில் ramanathan archuna அவர்கள் எதுவும் சொல்வாரா, பொறுத்திருந்து பார்ப்போம் அவர் என்ன சொல்ல போகிறார்னு சொல்லி. இதையும் விட பார்த்தோம்னு சொன்னா இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஸ்ரீதரன் அவர்களுமே வந்து நிறைய கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். என்னத்துக்காக சொல்லி பாத்தீங்கன்னா, கடந்த இருபத்தி எட்டாம் தேதி ஒரு வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வந்திருந்தது. அதாவது உரிமம் கோரப்படாத காணிகளை வந்து அரசாங்க அரசுடைமை ஆக்கம்னு சொல்லி வந்திருந்தது. கிட்டத்தட்ட அதற்காக ஸ்ரீதரன் அவர்களுமே அதே நேரம் சாணக்கியன் அவர்களுமே வந்து கஜேந்திரகுமார் மன்னிக்கவும் கஜேந்திர பொன்னம்பலம் அவர்களுமே வந்து நிறைய விடயங்களை வந்து கதைத்திருக்கிறார். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், நீங்கள் இதை வந்து ஒரு சாதாரண விடயமாக எடுத்துவிடக் கூடாது, நீங்கள் வந்து இதை தமிழ் தலைவர்களோட கதைச்சுதான் செய்ய வேணும், நீங்கள் ஒருவேளை இப்படி செய்தீர்கள் என்று சொல்லி சொன்னால் சிங்கள மற்றும் தமிழ் பேசும் மக்களுக்கு இடையில இருக்கக்கூடிய நல்லிணக்கத்தை வந்து நல்லிணக்கத்திற்கு முழுமையாக முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு செயற்பாடாக இது அமையும் என்று சொல்லி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அதில் தொடர்ச்சியா பார்த்தோம்னா ஸ்ரீதரன் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இப்படி நீங்கள் வந்து ஐயாயிரத்தி எழுநூறு ஏக்கர் காணிகளை சுவீ சுவீகரிப்பதற்கான உங்களுக்கான ஒரு தேவை அவசரம் என்ன வந்ததுன்னு சொல்லி கேட்டிருக்கிறார். அதே நேரம் இந்த நீண்ட கால யுத்தம் காரணமாக பாத்தீங்கன்னு சொன்னா மக்களிடையே வந்து ஆவணங்கள் எதுவுமே இருக்க இல்லை. ஆக நீங்கள் எப்படி வந்து அதை வந்து உரிமம் இல்லாவிட்டால் உங்களுடைய அரசுடைமையாக்க முடியும் என்று சொல்லி அஹ் கேள்வி எழுப்பி இருக்கின்றார்கள். நிச்சயமாக இந்த வர்த்தமானி வந்து மீளப்பெற வேண்டும். ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா அனுர அரசு இங்கால் பக்கமா வீதிகளையும் காணிகளையும் விடுவிக்கிற மாதிரி காட்டிக்கொண்டு இங்கால் பக்கம் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பெருந்தொகையான காணிகளை சுவீகரிப்பதற்கான வேலைகளை வந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதே நேரம் அந்த காணிகளுக்கு வந்து உரிமம் இல்லைன்னு சொல்லி அதை அரசுடைமையாக்கி அங்க வந்து சிங்கள குடியேற்றங்களை அமைப்பது அவர்களுடைய நோக்கங்களாக இருக்கலாம்னு சொல்லியுமே சமூக வலைதளங்கள்ல வந்து பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இப்படியாக செய்திகள் வந்து இன்றைக்கு கிடைத்திருக்கின்றது. பாராளுமன்றத்துல வந்து பல விவாதங்கள் போய்கொண்டிருக்கின்றது. பார்ப்போம் நாளைய தினம் என்ன நடக்கின்றது என்று archuna ramanathan அவர்கள் இது தொடர்பாக என்ன சொல்ல போகிறார் என்று சொல்லியும் இந்த அம்சிதாவினுடைய மரண வழக்குக்கு என்ன ஒரு முடிவு நீதி கிடைக்கப் போகிறது என்பவற்றை எல்லாவற்றையுமே நான் உங்களுக்கு தொகுத்து வழங்குகின்றேன். இன்னும் ஒரு செய்தி காணொலியோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்களுடைய Suvanya.